தோட்டம்காடு செய்வோம் நண்பர்களுக்கு வணக்கம். முத முறையாக இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது சேவூருங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். ரெண்டு ஏக்கரா பூமி பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இது சேவூர் ரவுண்டானா, சேவூர் ரவுண்டானது. இது திருப்பூர் மாவட்டம் சேவூருங்க. இது இங்கே இடம் பார்க்குறதுக்காக போகிறோம். போகிற வழி இந்த நாலு ரோடு வருதுங்க. ஒன்று குன்னத்தூர், ஒன்று புளியம்பட்டி, இது வந்து நம்பியூர். பாருங்க, இந்த போர்டு பாருங்க, போர்டு தெரியுதா? இது நம்பியூர் ரோடுங்க. சரி, இங்கே இதுக்கு பக்கத்தில் ஒரு விவசாய பூமி பார்க்குறதுக்காக போகிறோம். தேவைப்பட்டால் இப்படி இதுவும் பண்ணிக்கலாம். விவசாய பூமி பார்க்குறதுக்காக போகிறோம். இது வந்து சேவூருங்க. ரெண்டு ஏக்கரா பூமி பார்க்குறதுக்கு போகிறோம். இந்த இந்த பகுதியில் விவசாயம் யாராவது பண்ணோன்னா இந்த ரெண்டு ஏக்கரா பூமி செட் ஆகும். இந்த பகுதி வந்து புவிசார் குறியீடு பெற்றது. நிலக்கடலைக்கு கே பெற, அதாவது இந்த புவிசார் குறியீடு குறியீடு கேட்டு போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து நிலக்கடலை ரொம்ப ஃபேமஸுங்க. மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க சில பக்கம், நடக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா. பாருங்க, இது சந்தைங்க. இன்னைக்கு சந்தை. இன்னைக்கு பாருங்க, இது திங்கக்கிழமை. இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கல, திங்கக்கிழமை சந்தை இது. சேவூரில் ஒரு பெரிய மார்க்கெட்டுங்க. அதாவது இந்த விவசாய பொருட்களுக்கு அருமையான மார்க்கெட். இது வந்து போலீஸ் ஸ்டேஷனுங்க, சேவூர் போலீஸ் ஸ்டேஷன். அதாவது இது ஒரு மினி சிட்டி. நான் சொன்ன மாதிரியே இப்போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஒரு பூமி வேணுங்க. நிறைய பேர் இப்போ பணம் சம்பாதிக்கிற ஒரு ஏதாவது ஒரு தொகை பணம் வருது, கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வைக்கிறோம், வீடு கட்டி வைக்கிறோம், அப்புறம் தங்கம் வாங்கி வைப்பாங்க. இப்படி இதில் முக்கியமான சேமிப்பதுன்னா நிலம். ஏன்னா தங்கம் ஒரு காலத்தில் இப்போ ஏதாவது உணவு பற்றாக்குறை வந்துருச்சு, ஒரே ஒரு மூட்டை அரிசி ஒருத்தர் இருக்குது. ஒருத்தர் வந்து பத்து கிலோ தங்கம் கொடுக்குறேன் அந்த அரிசி கொடுங்குறாரு, இன்னொருத்தர் இருபது கிலோ தங்கம் கொடுக்குறேன் ஒரு அரிசி கொடுங்குறாரு. ஆனால் யார் யாருக்கு அது முக்கியமானதாக இருக்குன்னா அந்த அரிசி அவருக்கே இல்லைன்னா அவர் கொடுக்கவே மாட்டார். நீ நூறு கிலோ தங்கம் கொடுத்தாலும் அவர் கொடுக்க மாட்டார். அந்த ஹூ ஏமைன்னு ஒரு படத்தில் ஜாக்கி சான் சொல்லுவார். அப்படியே என்னை பாருங்க, அந்த தண்ணி ஒரே ஒரு பாட்டில் மட்டும்தான் இருக்கும். அப்போ வில்லன் வந்து அந்த தங்கத்துக்காக சண்டை போட்டிருப்பாங்க. கடைசி நேரத்தில் வில்லன் வந்து பாலைவனத்தில் சரி இந்தா இத்தனை தங்கத்தையும் வச்சுட்டு எனக்கு ஒரு வாட்டர் can தண்ணி மட்டும் கொடும்பா, யாருக்கு வேணும் என்னோட தங்கம்மா. அந்த மாதிரி அரிசியும் பருப்பும் தான் இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமானது. தங்கம் முக்கியமானது, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் முதன்மையானதும் முக்கியமானதும் அரிசியும் பருப்பும். அப்போது இந்த உலகத்தில் நிற்கவே நிற்காதுங்கிற தொழில் வந்து விவசாய தொழில் தான். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ ஜியோ இருந்துச்சு. ஜியோ இப்போ பாருங்கள் ரேட் கொஞ்சம் அதிகப்படுத்தினாலும் எல்லாம் பிஎஸ்என்எலுக்கு தாவறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி எல்லா தொழிலுக்குமே ஒரு பெரிய சுணக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விவசாய தொழில் இப்போ என்னங்க, நம்ம மார்க்கெட் இந்தியா முழுவதும் பண்ணுறதுனால தான் விவசாயம் விலை குறைஞ்சதுன்னா மாட்டிக்கிறாங்க. உலகம் முழுவதும் விவசாயத்தை சரியாக செஞ்சாங்கன்னா இப்போ ஏற்றுமதி பண்ணணும், நல்ல பொருட்களை உபயோகப்படுத்தணும். பாருங்க, இன்னைக்கு விழிப்புணர்வு வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் கேன்சருங்கிறாங்க, கிட்னி ஃபெயிலியருங்கிறாங்க, அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா நல்ல சோறு கிடையாது, நல்ல சோறு திங்கிறது இல்லை. இன்றைக்கி ஓரளவுக்கு விழிப்புணர்வு வந்துருச்சு. எல்லாருமே கைக்குத்தல் அரிசி கொடுங்குறாங்க, நாட்டு கத்திரிக்காய் கொடுங்குறாங்க, எல்லாமே எல்லாம் நாட்டு நாட்டுன்னு ஆயிடுச்சு. நாட்டு பால் கொடுங்குறாங்க.
அப்படி இருக்கிற சூழலில் விவசாயம் செய்கிறது சிறப்பான தொழில். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நடக்குது சூப்பராக. பாரு, இவங்களே வந்து இப்போது தோட்டங்காட்டுகளுக்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்க. அதாவது நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் புக் பண்ணிட்டோம்னா தோட்டத்துக்கு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லது. சரி, இந்த பகுதி தான் இப்போ நம்ம பார்க்க பாருங்க. நம்பி ரோடு லெஃப்ட் எடுத்துக்கிறோம். நம்ம இடது பக்கமாக சேவூர்லேருந்து நம்பி ரோட்டில் போய் லெஃப்ட் எடுத்துக்கிறோம். உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா, நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏங்க ரொம்ப நேரம் பேசுகிறீங்கன்னு. சும்மா வீடியோ போட்டு மொக்கையாக போட்டு போக முடியாது. நம்ம சொல்கிற ஒரு வேளை விருப்பம் இருந்தால் எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும்னா தங்கம் ஒரு கிலோ சேர்த்து வைக்கிறத விட நிறையா விவசாய பூமியை கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. விவசாயத்தையும் கொஞ்சம் கற்றுக் கொடுத்துடணும். சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு முருங்கை மரமுமே ஒரு மாடும், அதாவது ஒரு மாடும் இருந்துச்சுன்னா ஒரு குடும்பம் பொழைச்சிக்கலாமாமா. ரெண்டு முருங்கை மரம் இருந்து இருந்துட்டு ஒரு மாடும் இருந்துச்சுன்னா அந்த குடும்ப விவசாய குடும்பமாக பொழைச்சிக்கலாம். இந்த பகுதி நல்ல விவசாய ஏரியா பாருங்க. குச்சிக்கிழங்குமாங்க நினைக்கிறேன், அது தென்னை மரம் இருக்குது. நல்ல சூப்பரான ஏரியா. அத்திக்கடவு அவிநாசி திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க இல்லையா, அவங்க போராடி பெற்றுக் கொடுத்தாங்க. அரசுக்கும் நன்றி. அதனால இந்த பகுதியிலெல்லாம் தண்ணி நல்லா இருக்குங்க. எல்லா குளங்குட்டைகளுக்கும் தண்ணி இருக்கிறதுனால எப்பொழுதும் விவசாயம் நல்லாவே இருக்கும். யாராவது கோழி பண்ணை வைக்கணும், அதாவது கோழி வளர்த்துறது, ஆடு வளர்த்துறது, இந்த கால்நடை வளர்ப்பில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க, அப்படியான ஆட்களுக்கு இந்த இடம் ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி பக்கத்துலேயே மார்க்கெட்டும் இருக்குங்க. திருப்பூர் தென்னமலை மார்க்கெட்டுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் தான் வரும். சேவூர் சந்தை ரொம்ப ஃபேமஸ்ஸு, அவினாசி ரொம்ப பக்கம். இப்படி எல்லா ஒரு சிட்டியும் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பக்கம் பூ ரொம்ப ஃபேமஸுங்க. மல்லிகை பூ வந்து சத்தியமங்கலத்தில் பூ மார்க்கெட் ஃபேமஸ். இங்கே பூ உற்பத்தி பண்ணி அங்கே கூட கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி நிறைய செயல் செய்ய முடியும். இந்த இதனோட விலையை இப்போவே சொல்லிடுறேன். ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம். ஒரு ஏக்கர், அதாவது ஒரு சென்டோட விலை ஐம்பத்தஞ்சாயிரம் வரும். மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குதுங்க. பூமி எப்படி அமைஞ்சிருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம். அந்த உற்பத்தி பொருளை கொண்டு போயிட்டு வர்றதுக்கு ரோடு நல்லா இருக்கான்னா பாருங்க, இது ரோடு, இதில் போகணும். சேவூர்லேருந்து நம்ம அங்கே போய் செக் பண்ணிக்கலாங்க எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னு. போகிற வழி இது. ஏக்கர் பாருங்க, விவசாய வேலை நடந்துருக்குது பாருங்க. என்ன இன்னைக்கு எல்லாம் சூழல் என்ன, மருந்தடிச்சு தான் வருது நிறையா. இதை மாத்துறதுக்கு நல்ல இளைஞர்கள் வரணும் விவசாயத்துக்கு. மருந்தடித்து வர்ற பயிரை சாப்பிடும்போது நம்ம மருந்து சாப்பிட்டே தான் சா வாழணும். ஏன்னா நம்ம உற்பத்தி பண்ணுற பொருளே மருந்து, அப்புறம் சாப்பிட்றது மருந்து, அப்புறம் சாப்பிட்ட கடைசியில் சாப்பிட்றதும் மருந்து, அப்புறம் ஆஸ்பத்திரியிலே தான் இருக்கணும். முதல்லலாம் நிறைய பேர் கோயில்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, அல்லது பலமாக இருக்கிறதுக்கு உண்டான வேலையை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இன்றைக்கி பூரா ஆஸ்பத்திரிக்கு தான் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. போகிற வழியில் பாருங்க, இங்கே ஒரு டீமு கொய்யா தோட்டம் வச்சுருக்காங்க பாரு. யாரோ ஒருத்தர் பாருங்க, இது பூரா கொய்யா தோட்டம். நம்ம பாருங்க, கொஞ்சம் உள்ளே போயிட்டு வர்றாங்க. அப்படி இதில் பாருங்க, இது கொய்யா தோட்டம்.
சூப்பராக பண்ணியிருக்காரு பாருங்க. யாரோ ஒருத்தவங்க இது காடாக கிடந்துச்சுங்க, நானே பார்த்துருக்கேன். இந்த காடாக கிடந்த பூமியை எடுத்து ஒரு நல்லா ஒரு நல்லா யோசித்து கொய்யா அறுவடை பண்ணியிருக்காரு பாருங்க. நல்ல வேலைக்கு போகும் இல்லையா? இப்படி புதுசு புதுசாக யோசனை பண்ணி செஞ்ச செஞ்சோம்னா விவசாயம் நல்லா செய்யலாம். இந்த நாலு ஏக்கர் சும்மா கிடந்ததுங்க. இப்போ இப்போ இவர் வந்து வருவாருங்க, நாலு ஏக்கரால லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார் அவர். ஏன்னா அந்தளவுக்கு புதுசுமா புதுசாக யோசிச்சோம்னா எதுலேயுமே காசு கிடைக்கும் இல்லையா? வாங்க நம்ம போவோம். போகிற வழிங்க இது. போகிற வழியில் site கூட இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஒரு எழுநூறு எட்நூறு சைட்டுங்க. பாருங்க, விவசாய வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. விவசாய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேறு ஒருத்தர் கார் நிறுத்திட்டு வேறு தொழிலும் செய்வாங்க பாருங்க. இதை இங்கே சென்டெல்லாம் நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு போகுதுங்க ஒரு சென்ட் site இது. இங்கே தான் நம்ம விவசாய பூமி இருக்குது. நம்ம என்ன பண்ணணும்னா வேறு தொழிலும் செஞ்சுக்கணும். ஆனால் விவசாயத்தை விவசாயத்தை ரொம்ப முக்கியமானதாக வச்சுக்கணும் மனசுக்குள்ளே. அல்லது நம்ம தொடர்ந்து அதை செஞ்சுட்டே இருந்தால் தான் புதிய புதிய இந்த மாதிரியான நல்ல ப்ரா நல்ல பொருளெல்லாம் உற்பத்தி பண்ண முடியுங்க. இப்போ நிலக்கடலையே இருக்குது, அது ஆரோக்கியமாக அதுக்கு ச தேவையான உரமெல்லாம் கொடுத்து வந்துச்சுன்னா அதை சாப்பிட்ற நாம் ஆரோக்கியமாக இருப்போம். இப்போ சொல்லுவாங்க இல்லையா, செத்து போயிட்டாம்பாங்க. செத்து போயிட்டான்னு சொல்கிறதுல அதுக்கு பேர் சத்து போயிருச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான சத்து. அந்த சத்து எங்கேருந்து வரும்? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து. அந்த சாப்பாட்டுக்கு உண்டான பொருள் எதுலேருந்து வருதுன்னா நிலத்துலேருந்து வருது. அப்போ அந்த நிலம் சத்தாக இருந்துச்சுன்னா அதில் வர பொருள் நல்லா இருக்கும், அதை சாப்பிட்ற நாமளும் நம்ம நல்லா இருப்போம். போகிற வழிங்க இது பார்த்துங்க. ரெண்டு பக்கம் நல்லா விவசாய பூமி செழுமையாக இருக்குது. பக்கத்தில் வந்துட்டு கிட்டத்தட்ட இங்கே ஒருத்தர் பாருங்க விவசாயம் பண்ணுறது எப்படி காம்பவுண்ட் ஓட்டு. ஒரு காலத்தில் விவசாய பொருள் இப்படி ஆயிருங்க. இப்போ நெல்லோ அரிசியோ, அதாவது அரிசி பருப்பு தானியங்கள் எல்லாம் கிடைக்கவே இல்லைன்னா இப்படி பாதுகாப்பு பண்ண வேண்டியதாகி போயிடும். தங்கத்தை பாதுகாப்புன்றது மாதிரி தண்ணியுமே அரிசியும் பாதுகாப்பு பண்ண வேண்டியதாயிரும். பற்றா பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகுங்க? முதல்ல கேட்டு பார்ப்பாங்க, இல்லைன்னா கொள்ளையடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் விவசாயம் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது அவசியம். எப்படி சுவாசிக்க தெரியணும் அப்படிங்கிற மாதிரி விவசாயம் பண்ண வேண்டியது, விவசாயம் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். பூரா வேப்ப மரம் இது. வேப்ப மரம் பாருங்க. இந்த வேப்பங்கொட்டை கூட நேற்று பொறுக்கிட்டு இருந்தாங்க ஒருத்தங்க. விவசாயம் பாருங்க எவ்வளோ அழகானதுன்னு. வேப்பங்கொட்டை வர்றதுக்கு நம்ம ஏதாவது வேலை செய்யணுமா வெடி வரைக்கும் உட்காந்து? ஆனால் பாருங்க, அது வேப்பங்கொட்டை கொடுக்கும். அதை கொண்டு போய் போட்டோம்னா அதில் மருந்து தயாரிக்கிறாங்க, வேப்பெண்ணெய் தயாரிக்கிறாங்க, அதன் மூலமாக வருமானம் வரும். இப்படி இப்போ தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்துக்கு காலையில் தண்ணி விட்டால் வேலை முடிஞ்சுது. அது என்னமே கொடுக்கும். பையன் பிள்ளை காப்பாற்றினா கூட தென்னை பிள்ளை காப்பாற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா? உலகின் தலை சிறந்த தொழில் விவசாயம். அதை எப்படி செய் எப்படி சரியாக செய்யணும், அதை எப்படி லாபகரமாக செய்யணுங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஒரு விவசாயத்தின் மூலமாகவே நம்ம ஒரு ஜெட்டு கூட வாங்க முடியும். ஆனால் அதை சரியாக செய்யணும். இப்போது பெரிய பெரிய தொழில் செய்கிறவங்க லாஸ் ஆகிறாங்க இல்லையா? அதே தொழிலை இன்னொருத்தர் செய்யும்போது சக்ஸஸ் ஆகிறாங்கல்ல. பாருங்க, இது வெங்காயம்னு நினைக்கிறேன். என்ன போட்டிருக்குன்னா வெங்காயம் போட்டிருக்குன்னு சொல்லக்கூடாது, வெங்காயம் போட்டிருக்கிறேன்னு சொல்லணும். அந்த பக்கம் வாழை. இப்படி செய்யணும். தொழில் எப்படி செய்யணும்னா நான் நிலத்துல போய் சொல்லிடுறேங்க. பாருங்கள், இந்த பக்கம் பூராமே மஞ்சள், க கிழங்கு, வாழை எல்லாம் இருக்குதுங்க. பாரு, பத்தாததுக்கு தண்ணியே வேண்டாங்கிற பனைமரம் எவ்வளோ வச்சுருக்காங்க வருது பின்னாடி பனைமரம். இந்த பனைமரம் வந்து எனக்கு ஒன்றும் நீங்கள் கொடுக்க வேண்டாம், ஆனால் நான் கொடுக்குறேங்க. இந்த பகுதியில் பூரா பனைமரம். நம்ம தோட்டத்தில் பத்து இருபது பனைமரம் இருந்துச்சுன்னா அது நொங்கு கொடுக்கும், பனைமரம் கொடுக்கும், கிழங்கு கொடுக்கும், பாலை கொடுக்கும், குடிசைக்கு ஓலை கொடுக்கும். இப்படி விவசாயம் சார்ந்த எதை செஞ்சாலுமே காசு. அதை கரெக்டாக மதிப்பு கூட்டி செய்யணும். நம்ம வாங்கி இங்கேயே விற்றோம்னா பத்து ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. அதை சரியாக செஞ்சோம்னா சரியான காசு. இப்போ சத்தி ரோட்டில் போகையில் வலது பக்கமாக திரும்பணுங்க. இதை வலது பக்கமாக திரும்பணும். திரும்பணும்னா இது போத்தம்பாளையம் போகிற ரோடு, நம்பியூர் போகிற ரோடுங்க. இதுதான் ரோடு போகிற வழிங்க. நம்ம சேவூர்லேருந்து வந்து வலது பக்கமாக திரும்பிட்டோம். இது ரெண்டு பக்கமே விவசாய பூமி பாருங்க. பாருங்க, எல்லாம் விவசாய பூமிக்கு வேலைக்கு போகிறாங்க பாருங்க. ஒன்றும் இல்லைங்க. இப்போ காலையில் எந்திரிச்சா நம்ம என்ன பண்ணுறோம், சிட்டிக்குள்ளே இருக்கு நான் தக்காளி வாங்குறதுக்கு கடைக்கு போகணும், பால் வாங்குறதுக்கு ஆள் வந்துடுறாங்கன்னு வைங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே கடைக்கு போகணும். ஆனால் கிராமத்துலேயே ஒரு தோட்டம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, காலையில் எந்திரிச்சு அரிசி அவங்க தோட்டத்தில் வந்து அரிசி ரெண்டு கீரை போய் தோட்டத்துலேயே முன்னாடி போட்டிருப்பாங்க. வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு கீரை போய் பிடுங்கிட்டு வருவாங்க. ரெண்டு தக்காளி செடி ரெண்டு தக்காளி பிடுங்கிட்டு வருவாங்க. வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா வெண்டைக்காய் செடி ரெண்டு பிடுங்கிட்டு வருவாங்க. வெண்டைக்காயை ரெண்டு பிடுங்கிட்டு வருவாங்க செடியில் வந்து சாப்பாடு செஞ்சாச்சு. அப்படி அழகான வாழ்க்கை இல்லையா? அப்படி இருக்கிறனால தான் அவங்களால தொண்ணூறு வயசு வரைக்கும் அருமையாக வாழ முடியுது. இப்போ நாமெல்லாம் ஒரு பத்து பத்து பாஞ்சு வயசுலேயே மாத்திரையை டப்பாவுக்கு வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த வழி வந்தாச்சு. வரல பாருங்க, எப்போ ரோட்டு மேலே இடம் இடம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி பள்ளம், இந்த இது ஒரு பள்ளங்க, தண்ணி போகிற வழி, அது பக்கத்துலேயே இங்கே இடம் இருக்குது. இது வந்து பூ விவசாய பூமிக்கு ஆகும். இது பதினாறு அடி ரோடுங்க. இப்போ நான் உள்ள திரும்பிட்டு இல்லையா, இது பதினாறு அடி ரோடு, பதினாறு அடி ரோடு. இது பதினாறு அடி ரோடு ஒரு நூறு அடிக்கு மட்டுங்க. பாருங்க, தென்னை மரம் இருக்குதுங்க இந்த பக்கம். நாலு ஆடு இப்படி வாங்கி மேய்ச்சிட்டு என்ன இப்போ ஐடியில் வேலை பார்த்து உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு ஆட்டை மேய்ச்சிட்டு அருமையாக இருக்கலாம்ல பெண்ணை. அதுவும் சிறப்பான தொழில் தான், இதுவும் சிறப்பான தொழில் தான். பாருங்க, முன்னாடி இங்கே லெஃப்டில் இருக்கிறது கிணறுங்க. இது இந்த இது கிணறு. இப்போ நான் இறங்கி வீடியோ போடுறேங்க. இதுதான் நான் பார்க்க வந்த பூமி. இது ரெண்டு ஏக்கரங்க பூமி. பாருங்க, செம்மண் பூமி, சரியான செம்மண். மண்ணை பாருங்க, இங்கே வாங்க. இது மண் வந்து செம்மண் பூமிங்க, அருமையான மண். பக்கத்துலேயே வருங்க, சோளம் போட்டிருக்காங்க பாருங்க, சோளம். அந்த பக்கம் குச்சி கிழங்கு போட்டிருக்காங்க. தென்னை மரம் இருக்குது. அங்கே பாருங்க, வாழை மரம் இருக்குது. பாரு, நாலு ஆடு ஓடிட்டு இருக்குது பாருங்க. பூரா லைனாக தென்னை மரம் வச்சுருக்காங்களா. இது ரெண்டு ஏக்கருங்க. இங்கிருந்து சேவூர் பக்கம், சேவூர் எவ்வளோ கிலோமீட்டர் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். திருப்பூர் பக்கம், இது திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே குளம் இருக்குதுங்க பாருங்க. இந்த கிணறுங்க. மூணு நாளைக்கு ஒரு டைம் நம்மளுக்கு ஒரு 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 நாள் கிடைக்கும். மூணு நாளைக்கு ஒரு டைம் நமக்கு இந்த பூமி கிடைக்கும். மொத்தம் ரெண்டு ஏக்கர், விலை ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம். ரெண்டு ஏக்கருக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் வரும். தேவையானவங்க இது கால் பண்ணுங்கள். இதில் என்ன போட்டால் வரும்னா என்ன விளைச்சல் பண்ணாலும் வரும். ஏன்னா இந்த மண் செம்மண்ணுங்க. இதுக்கு புவிசார் குறியீடு கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா நிலக்கடலைக்கு. அப்படிப்பட்ட ஏரியா இது. வந்து பொன் விளையிற பூமின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது தான். இந்த உலகத்தில் மிகச்சிறந்த தொழில் விவசாயம். இது நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணும்னு விருப்பறவங்க சில சமயம் கிடைக்கும், மலைச்சேரி கிடைக்கும், ஏக்கரா பாஞ்சு லட்சம் இருபது லட்சத்துக்கு கூட கிடைக்கும். அது அந்த மாதிரியான பகுதியாக இருக்குது. இது மார்க்கெட் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நிறைய பேர் என்னங்க விவசாய பூமி ஐம்பத்தஞ்சு லட்சம் வருதாமாங்க, ஒரு கோடிக்கு ஒன்றரை கோடிக்கெல்லாம் இருக்குது. இப்போ காத்தோரமாக கிடைச்சதுன்னா ஒன்றரை கோடி ரெண்டு கோடி கம்மியாக கிடைக்காது. இது இங்கே குளத்தோரமாக இருக்கிறனால பக்கத்தில் பள்ளம் இருக்குது, தண்ணி கண்டிப்பாக பஞ்சமே கிடையாது. ஏன்னா அத்திக்கடவு திட்டம் இருக்குது. தாராளமாக இந்த பூமி வாங்கலாம். ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம், மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குது. இதான் பூமி பார்த்துக்குங்க. பாருங்க, அங்கே ஒருத்தர் பாருங்க வீடு கட்டியிருக்காரு பாருங்க. அழகான ஒரு வீடு, சுற்றியும் தோட்டத்துக்கு நடுவில் வீடு. இப்படி யாராவது கட்டி நல்லா சிறப்பாக இருக்கணும்னா தாராளமாக இந்த இடத்த ட்ரை பண்ணலாம். பாருங்கள், சோளம் இருக்குது. பூமியும் வழி வழி வந்து பதினாறு அடிங்க. அதாவது ஒரு நூறு மீட்டருக்கு நூறு அடிக்கு ஒரு பதினாறு அடி தான் தடம். அப்புறம் தார் ரோடு. இங்கிருந்து நூறு அடி போனோம்னா தார் ரோடு வந்துடும். சேவூருக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. அவினாசிக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். திருப்பூருக்கு முப்பது கிலோமீட்டர் வரும். மொத்தமாக திருப்பூர்லேருந்து முப்பது கிலோமீட்டர், சேவூருக்கு பத்து கிலோமீட்டர், அவினாசிக்கு இருபது கிலோமீட்டர். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை இதை பார்த்துக்குங்க நல்லா.